ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, என் செல்ல குழந்தை செல்வங்களே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல இந்த திருச்செந்தூர் முருகன் தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன். உன்னுடைய அசைவுகளை வைத்து உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்காக தெரியும். ஆகவே நீ எதை பற்றியும் கலங்கக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? யாருடனும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு, தயவு செய்து. அதே போலத்தான் பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்றவர்களுடைய எண்ணங்கள் வேறுபடக்கூடும் அல்லவா? உன்னை தவறாக நினைக்க நேரிடும் அல்லவா? கவலைப்படாமல் இரு. உனது கர்ம பலன்கள் காரணமாகத்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாக இந்த முருகப்பெருமான் உன்னை முழுவதுமாக அறிந்துள்ளேன். கவலைப்படாதே. துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இந்த பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனிவரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதையும் நான் நன்கு அறிவேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றிக் கொண்டுதான் வருகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன், இனி அதுவும் நடக்காது. உனக்கு நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு. உனது துக்கத்தை விட்டுவிடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்காகவே நான் இருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை முருகா, கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எப்பொழுது என்னை நீ சரணாகதி அடைந்ததால் நான் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். முருகா முருகா என்று என்னிடத்தில் நீ மனமுருகி உன் வேண்டுதல்களை என்னிடம் என் பாதத்தில் வைத்து விட்டாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை விட்டு விடுவேனா? இதோ உன் உற்றார் உறவினர்கள் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருத்தப்படாதே.
அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக நீ கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். என் செல்லமே, வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சுகை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. தேவையில்லாமல் யாரிடமும் பேச வேண்டாம், யாரை பற்றி விசாரிக்கவும் வேண்டாம். அவர்களாக வந்து உன்னிடத்தில் அவர்கள் உன் வாயை கிண்டினாலோ நீ அவர்களிடமிருந்து நகன்று விடு. நீ அவர்களை பார்க்கும்போதே தெரியும் இவர்கள் நம்மிடத்தில் வம்பிழுக்கத்தான் வருகிறார்கள் என்று. அந்த இடத்தில் நீ அவர்களுக்கு ஒரு புன்முறுவலை காண்பித்து விட்டு நகன்று விடு, அல்லது எதுவும் பேசாமல் சென்று விடு. அதுதான் உனக்கு நல்லது. ஆகவே வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா எந்நேரமும் கவலையும் படக்கூடாது. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தவறுகள் நிகழாமல் செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி என் செல்லமே. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்துப் பார். எப்போது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போதே நீ மனசாட்சி உள்ளவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் மட்டும் பார்த்துக்கொள். இந்த முருகப்பெருமான் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமமாகும். நீ என்ன தவறு செய்தாலும் அது நாளை உன்னை வந்து சேரும். புரிகிறதா? அதே நேரத்தில் நீ என்ன நன்மை செய்தாயோ அது நாளை உன்னை வந்து அடையும். அதனால் எப்பொழுதும் நல்லதே செய், நல்லதே நடக்கும். உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு என்ன வேண்டும் என் செல்லமே? வேண்டியதை என்னிடம் வந்து கேள். வந்து கேட்டவுடன் உனக்கு தர வேண்டிய நேரத்தில் தானாக தருவேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய நேரம் இது. ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. ஆம் செல்லமே, உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை.
வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப்போகிறாய் என்று சொன்னேன். நிச்சயமாக உன் உற்றார் உறவினர் நண்பர்களை உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருத்தப்படாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. அதே நேரத்தில் நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன், எப்போது உன் பேச்சிற்கு ஒருவர் இடத்தில் மதிப்பில்லை என்று தெரிகின்றதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. பிறகு அவர்களே உன்னை தேடும் அளவிற்கு நல்லதொரு எதிர்பார்ப்பை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள். இந்த பிரபஞ்சத்தில் யாருக்கும் எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கிறது. உன் தோல்விற்கு பலர் காரணமாக இருக்கலாம். உன்னுடைய தோல்விக்கு பலர் காரணமாக இருக்கலாம். ஆனால் உன் வெற்றிக்கு உன் தோல்விகள் தான் காரணம் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்கள் எப்போதும் கடைசியில் தான் ஜெயிப்பார்கள். அதுபோல கெட்டவர்கள் நன்றாக வாழ்ந்துவிட்டு போகட்டும். நீ காணும் காட்சி உண்மைதான். நீ பட்ட துன்பம் ஒன்றா இரண்டா நான் கூற, இனி உனக்கு வந்த துன்பமும் உன்னை துரத்த முடியாது. இனி உனக்கு அமைவது எல்லாமே நினைத்து பார்க்க முடியாத காட்சியாகவே அமையும். அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உன்னை கசக்கி தூர எறிந்தவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் இந்த முருகப்பெருமான் செய்யப் போகிறேன். ஆம் செல்லமே, ஆகவே வாழ்வது ஒரே ஒரு முறை, அதை உனக்காக வாழு. உனக்கான உறவு உன்னை தேடி நிச்சயமாக வரும். என் பிள்ளை, நீ உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். உன்னை தேடி வரும் நல்ல செய்தி உன்னை மனம் குளிர வைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமானின் வாக்கை நிராகரித்து விடாதே. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.